மூன்னெழுத்துடைய பேரால் கத்திர வந்து மன்னே பராங்கதி கண்டுகொண்டான். இது கட்டிப்பொன் போலே அவன், பணிப்பொன் போலே அவன் திருநாமம். நல்ல கெட்டி பொன், சொக்கத்தங்கம் இருக்கும் இல்லையோ, அதை போல பெருமாள். 24, 22, 20, 18 தங்கத்துல செப்பு கலந்து சொல்றோம் இல்லையோ, 24 தானே சொக்கத்தங்கம், 22 ஆபரண பொன், அதுக்கு பனி பொன்னு தமிழ் அந்த நாள்ல சொல்லுவா. அப்ப சொக்க தங்கம் 24, ஆபரண தங்கம் 22. நமக்கு எது பயன்படும்? சொக்க தங்கத்தை வச்சு ஆபரணம் பண்ண முடியாது, பனிப்பொன்னை வச்சுதான் செய்ய முடியும். சொக்க தங்கத்தை போல கண்ணனா, பனிப்பொன்னை போல நாமமா. அவனுடைய நாமம் தான் சுவாமி உபயோகப்படும். நமக்கு ஆபரணம் பண்ணிக்கணும்னா 22 இருந்தா தான் உண்டு, 24 இருந்தா பொட்டியில வச்சுதான் போட்டலாம், அவர் உபயோகப்படுத்த முடியாது. அப்ப ஆபரண தங்கத்தை போல அவன் திருநாமம். அவன் தூரஸ்தனானாலும் இது கிட்டி நின்று உதவும். பகவான் ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் இது பக்கத்தில் இருந்து நமக்கு உதவும். திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தது திருநாம வைபவமிரே. அதோட இல்லை, நாஸ்திகனா இருந்தா கூட நாமத்தை ஒத்துப்பான், ஆஸ்திகன் தான் கடவுளை ஒத்துப்பான். ஆனா கடவுளுடைய நாமத்தை நாஸ்திகனை ஒத்துண்டாகணும். ஏனெனில் விஷவு பாடுறதுக்காகவான்னு நாம வேணும் இல்லையோ. இப்ப கண்ணன் திருடன், கண்ணன் பொய் சொல்றவன், கண்ணனை நம்பாதீங்கோ, கடவுளை நம்புபவன் முட்டாள், கண்ணனை நம்புபவன் முட்டாள் இப்படின்னு சொல்லணும்னாலும் அந்த பேரை சொல்லி ஆகணும் இல்லையோ. அப்ப கடவுளை ஒத்துக்கவே மாட்டான், கண்ணன் இல்லை, ஆனா கிருஷ்ண நாமம் உண்டு. கண்ணன் திருடன், கண்ணன் பொய்யன், கண்ணன் 16,108 பேர் கல்யாணம் பண்ணார், நம்பவே நம்பாதீங்கோ இப்படின்னு சொல்றதுக்கு கண்ணன் வேண்டிருக்கு. ஆனா கண்ணன்கிறவரை ஒத்துக்கலைன்னால் அப்ப நாஸ்திகனா இருந்தா கூட நாமத்தை ஏத்துப்பார். அதோடு இல்லை, இன்னைக்கு பல பேரு நாஸ்திக வாதம் மேடையில பேசுவார். ஆனா அந்த சுவாமி 700 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினார், அவர் இன்னைக்கு இருந்தவர் இல்லை, 700 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினது. அவன் நாஸ்திகனாகவே இருந்தா கூட வியாதி பரிகாரார்த்தமாக திருநாம சங்கீர்த்தனத்தை நியமித்தால் அப்போதே அத்தை செய்யா நிற்பர். மாதிருகாதகனுக்கும் கை நொந்தால் அம்மே என பிராப்தி உண்டாமா போலே திருநாமம் சொல்லுகைக்கு சர்வரும் அதிகாரிகள். நாம சங்கீர்த்தனம் பண்ணு, உனக்கு வியாதியா தீராத நோய், ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் நாமங்களை சொல்லு, சஹஸ்ரநாம பாராயணவை சரியா படுத்துனா யாரு நாஸ்திக மேடையில முழங்கின்னு இருந்தாரோ அவர் வீட்டு உள்ள போய் பார்த்தியானா ஒரு மண்டலம் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் நடந்துட்டு இருக்கும்னு எழுதினார். இன்னைக்கு இல்ல, 700 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பவே இதான் கதை போல் இருக்கு. அப்ப உள்ள போய் பார்த்தா நாம சங்கீர்த்தனம் நடக்கிறது, வெளியில பார்த்தா கடவுளே கிடையாதுன்றான். ஏன் நான் கடவுள் தானே இல்லைன்னு, நாமங்கள் இல்லைன்னு சொல்லியோ இல்லையோ, அவர் நாமத்தை ஒத்துக்கிறேன். அந்த அளவுக்கு அவளுக்கு திருப்தி ஏற்பட்டது. மாதிருகாதகனுக்கும் கை நொந்தால். இப்போ ஒருத்தனுக்கு அம்மாவை கண்டா பிடிக்கல, கிட்ட போய் பலார்னு அரைஞ்சான், செஞ்சிருக்க கூடாது, மகாதோஷம். ஆனா அரைஞ்சவனுக்கு கை வலிச்சது. கை வலிச்சோன்னே அம்மா கை வலிக்கிறதுனாலும் அம்மா கிட்ட வந்து கேட்டா, என்ன அடிக்கிற, என் பேரை சொல்றியன்னா, உன்னைத்தான் பிடிக்கல, உன் பேரை பிடிக்கலன்னு யாரு சொன்னான்னா, அப்ப அவளையே பிடிக்காட்டா கூட பேரை பிடிக்கிறது பாருங்க. அதை போல நாமங்களை சொல்றதுக்கு எல்லாருக்கும் யோக்கியத்தை உண்டு. திருநாம சங்கீர்த்தனம் பண்ணி வியாதியை போக்கிக்கலாம், ஆயுள நீடிச்சு கொள்ளலாம், சச்சரவுகளை போக்கிக்கலாம். ஏதும் நாம சங்கீர்த்தனம் நமக்கு கொடுக்கும். அது எத்தனைக்கு எத்தனை பண்றோமோ அத்தனைக்கு எத்தனை நல்லது. கலியுகத்துக்கேன்னு இருக்கக்கூடிய தர்மம். நாம நம்மாழ்வார் பக்கத்தில் ஆழ்வார் திருநெல்வேலியில் இருக்காரே, அவர் சொன்னார், இந்த மாதிரி நாமங்களை நன்னா பாடு, அப்படி இப்படி ஆடு. ஆடணும்னா குட்டிக்கரணம் போட்டு ஆடணும்னார். அங்கங்க ரத யாத்திரெல்லாம் நடக்கிற பாருங்க, ஓஹோ நடக்கிறது இல்லையோ. அப்ப அந்த கிருஷ்ண பக்தர்கள்லாம் குதிக்கிறத பார்த்தா ஒரு 80 வயசுக்காரர்களா இருந்தா கூட கொஞ்சம் காலான்னு தட்ட ஆரம்பிச்சிருவோம். ஆனா யார் ஆடுறதை பார்த்தாலும் பாடுறதை பார்த்தாலும் நம்ம வெறும வேடிக்கை பார்க்க முடியாது. அது இந்த தும்முற வியாதி ஆட்டம். இப்ப நீங்க தும்மினா எல்லாரும் தூங்குவா, ஒருத்தர் கொட்டாய் விட்டா எல்லாரும் விடுவா. அதுக்குன்னு ஒருத்தர் தூங்கினா எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிடாதீங்க. அது ஒரு வியாதி, தொத்து வியாதி ஆட்டம் போறது இல்லையோ. அதை போல இந்த பஜனை பண்றதுங்கிறது தொத்திக்கும். இப்போ ஒருத்தர் நல்லா வேகமா மிருதங்கத்தை வாசின்னு பஜனை பண்ணியிருந்தா பாட்டே தெரியாட்டா கூட கொஞ்சம் அப்படியே உடம்பு ஆடத்தான் ஆடும், கால் அப்படி தாளம் போடத்தான் ஆடும். கொஞ்சம் தெரிஞ்சவாளா இருந்தா வெட்கத்தை விட்டு ஆட ஆரம்பிச்சிருவா. நாம சங்கீர்த்தனத்துக்கு முதல் தேவை வெக்கத்தை விடணும். வெக்கப்பட்டுட்டே உள்ள உட்காந்துருந்தோம்னா சங்கீர்த்தனம் பண்ண வராது. எதுக்கு வெக்கம்? இப்போ நம்ம அப்பா பேரை சொல்லுன்னு கேட்டா தைரியமா சொல்லணுமா வெக்கப்படணுமா? வெக்கப்பட்டா என்ன அர்த்தம்? உன் தந்தை பேர் என்னன்னு கேட்டு ஒருத்தர் எது அது என்னவா இருக்கும், அது கொஞ்சம் சொல்றதுக்கு வெக்கமா இருக்குன்னு சொன்னா ஆபத்துன்னு அர்த்தம். அதே போல நீ நாம சங்கீர்த்தனம் பண்ணுன்னு சொன்னா கொஞ்சம் யோசிக்கிறா வெக்கப்படுறாருன்னா தப்பு ஏதோன்னு அர்த்தம். அதனால வெட்கப்படாமல் தைரியமா பாடு. கும்பிடு நட்டமிட்டாடி கோகுகட்டன் உடலாதார், தலையினோன் ஆதனந்தட்ட தடுகுட்டமாய் பரவாதார். கால் போய் தலையில் அடிக்கணும், தலை வந்து கால் அடிக்கணும், குட்டிக்கரணம் போட்டு வீதியார ஆடுனார் ஆழ்வார். சாமி ஆழ்வார் திருநகரி குக்கிராமம், நாங்க இருக்கிறது தூத்துக்குடி மகாநகரம், நீ ஏதோ உங்க கிராமத்துல ஆடலாம், இங்கெல்லாம் ஆடினா அதுவும் யார் யார் வெளியில போயெல்லாம் ஆட முடியாது, அவள்லாம் கை தட்டி கேலி பண்ணுவான்னார். ஆழ்வார் அதை தெரிஞ்சுன்னு பதில் சொன்னார். அவன் கை தட்டுறதை தாளமா வச்சுன்னு நீ ஆடு, நீ ஆடு. அவன் கை தட்டுறானோ இல்லை கேலி பண்றதுக்கு உனக்கு தாளம் வேணுமே எப்படி ஆடுறதுக்கு, அதுக்கு அவன் கை தட்டுறதே தாளமா வச்சுக்கோ. பண்ணா 4 நாள் விடாம ஆடிப்பாரு. அவன் கேலி பண்ணி கை தட்டணும், உன்னோட சேர்ந்து ஆடலைன்னா என்னை வந்து கேளுன்னார். கண்டிப்பா சேருவான், ஆடாத போக மாட்டான். அதனால கிருஷ்ணா கோவிந்தா முராரே என்று சொல்லி சொல்லி ஆடு. ஹே புருஷோத்தம, ஹே கோவிந்த, ஹே தீனாநாத என்று சொன்னா தானே வருகிறார் இல்லையோ. கும்பிடு நட்டமிட்டாடி கோகுகட்டுண்டுடலாதார் தம்பிரப்பால் பயனன்னே சாது சனங்களிடையே. இப்படி எந்த ஒரு பரமபக்தன் ஆடுகிறானோ அவன் திருவடியை என் தலையால வச்சுக்கிறேங்கிறாரோ. எப்பேற்பட்ட ஆச்சாரியனா இருந்தாலும் யார் ஒருத்தன் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கானோ அவனுடைய திருவடியை எடுத்து என் தலையில வச்சுக்கிறேன்னார். அது பாகவத பிரபாவம். இதை பத்தி ஒரே ஒரு சரித்திரம் 5 நிமிஷம் சொல்லி இப்ப முடிச்சுடுறேன். அதை பத்தி நீங்க இன்னைக்கு ராத்திரி எல்லாம் நினைச்சுன்னு வரணும். வந்த பிற்பாடு தொடர்ச்சி என்னங்கிறத நாளைக்கு சொல்றேன். இப்ப சொல்ல போறது ஒரு குட்டி கதை. நம்மாழ்வாரே பாகவதர்கள் பக்தர்களுடைய பிரபாவத்தை பாடுறார். அவளுக்கு எவ்வளவு மகிமை தெரியுமோ?
இதை பத்தி 2 10 பாசுரம். பயிலும் சுடரொளி மூர்த்தின்னு ஒரு 10 பாசுரம், நெடுமார்க்கடிமைன்னு மற்றொரு 10 பாசுரம். அதுல சொல்றார், பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை பயிலை இனிய நம் பார்க்கடல் சேர்ந்த பயணமை பரமனை பயிலும் திருவுடையார் எவரேலும் அவர் கண்டீர் பயிலும் பிறப்பினதோறும் எம்மை ஆளும் பரமரே. யாரு பரமபக்தனோ அவனுடைய திருவடியை என் தலையால தொட்டுக்கிறேன், அத்தனை பாபமும் தொலையும். நமக்கு பாபம் தொலையறதுக்கு மகான்களுடைய பாத தூளிய தலையால் தரிக்க வேணும். அந்த பாத தூளி, அவ ஸ்ரீபாத தீர்த்தம்ங்கிறோம் இல்லையோ, அவ திருவடி கழுவின தீர்த்தம் இருந்தால் பரமபக்தனுடைய பாத தூளியும் ஸ்ரீபாத தீர்த்தமும் மொத்த பாபங்களையும் கழிக்கும் செய்யணும்னு ஆழ்வார் ஆசைப்பட்டுட்டார். ஆனா இது ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு உரையாசிரியர்கள்லாம் இருந்தா. நம்மாழ்வார் பாடியிருக்கிற பாடல்களுக்கு நம்பிள்ளைன்னு ஒரு உரையாசிரியர், அவர் நிறைய எழுதினார். அவருடைய ஆச்சாரியனுக்கு நஞ்சியர்னு பேர். நஞ்சீயர் சன்னியாசி, நம்பிள்ளை கிரகஸ்தர். அவர் தான் சிஷ்யர். இல்லறத்தில் இருக்கிறவர் நஞ்சீயர் சன்னியாசாசிரமம் வாங்கினுட்டார், துறவி. ஒருத்தன் வந்தான், அவனுக்கு திருவாய்மொழிக்கு அர்த்தம் தெரியல. அவன் நேரா நஞ்சீயர் இடத்துல போய், சுவாமி நீர் கொஞ்சம் எனக்கு திருவாய்மொழியுடைய அர்த்தத்தை ஒரு வருஷத்துல சொல்லிக் கொடுக்குறீரா அப்படின்னு கேட்டான். அவர் எனக்கு ரொம்ப வயசாயிடுத்து, இனிமே சொல்றதுக்கெல்லாம் எல்லாரும் முடியாது, என் சிஷ்ய பிள்ளை இருக்கான், என்னை விட நன்னா சொல்லுவான், அவன்கிட்ட கேட்டுக்கோ, நம்மள்கிட்ட கேட்டுக்கோன்னார். அவன் வந்தவன் சொன்னா, நீர் சன்னியாசி காஷாயம் கட்டின்னு இருக்கீர், உம்மை நமஸ்கரித்து உம்மகிட்ட உட்கார்ந்து கேட்டுக்கிறது எனக்கு ஒன்றும் வெட்கம் இல்லை. ஆனா அவர் வெள்ளை வேட்டி கட்டின்னு இருக்கார், நானும் இல்லறத்துல இருக்கேன், அவரும் இல்லறத்துல இருக்கார், என்னை விட அவர் என்ன வசதி இப்போ, அதனால அவரை விழுந்து வணங்கி கேட்கறதுக்கு என் மனசு ஒப்பலை, ஆனாலும் நான் கேட்க மாட்டேன், உம்மை வேணும்னா நான் நமஸ்கரிக்கிறேன்னா. அவர் பார்த்தார், திருவாய்மொழி தெரியாததுக்கு இவனுக்கு வெக்கத்தை காணோம், இவரை நமஸ்கரிக்கிறதுக்கு இவ்வளவு வெக்கப்படுறான், இது ரொம்ப நல்ல நியாயமா இருக்கே, இருந்தாலும் அவன் கேட்டுக்கணும்னு அவருக்கு ஆசை, வந்தவனை விட்டுடக்கூடாது. அதனால என்ன பண்ணார், கவலைப்படாதே, என் சிஷ்யன் உன்னை நமஸ்கரித்து சொல்லுவான்னு அவர். நீ அவனை விழுந்து வணங்க வேண்டாம், நீங்க போங்கோ, ஸ்ரீரங்கத்துல எங்கேயானு மூலையில ஒரு இடத்த எடுத்துங்கோ, ஒத்தருக்கும் கண்டப்படாம, ஏன்னா அந்த பணக்காரனுக்கு வெக்கமா, இவர்கிட்ட நான் உட்காந்து கேட்கறேன்னா ஊர் என்ன சொல்லுமோன்னு வெக்கம், விஷயம் தெரியாத பத்தி அவன் வெக்கமே படலை, அதை தெரியாட்டா ஒருத்தர்கிட்ட போய் கேட்டுக்க வேண்டியதானே, கேட்டுக்கிறதுக்கு வெக்கம். ஆயிரக்கால் மண்டபம் தெரியுமா, ஸ்ரீரங்கத்துல கீழவாசலுக்குள்ள நுழைஞ்சில்னா ஆயிரங்கால் மண்டபம் இருக்கும் இல்லையா, அதனுடைய மூலையில போய் உட்காண்டாலும் உட்காந்துன்னுட்டு இந்த யார் கேட்டுக்கு வந்தானோ அவன் சொல்றாப்புல தோரணையில உட்காந்துக்கிறான், யார் சொல்றாரோ அவர் கேட்டுக்கிறாப்புல உட்காந்துக்கிறார். இப்படி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிருக்கா. வெறும் வேஷம், சொல்றவர் இவர் கேட்கறவாமா. ஆனா அப்படி இல்லாம சொல்ல ஆரம்பிச்சிட்டார். முதல் 100 பாட்டு முடிஞ்சு போச்சு, உயர்வர உயர்நலமுடையவன். அடுத்த 100 பாட்டு முடிஞ்சது, வாயுந்திரைகளும் காணல் மரணனாராய். இப்படியே 100 100 பாட்டு ஆரம்பிச்சு இந்த பாட்டு வந்தது. பாகவதர்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள்னு நம்மாழ்வார் பாடியிருக்காரோ இல்லையோ, அவர் சொல்றது குலந்தாங்கு சாதிகள் நாளிலும் கீழிந்த எத்தனை நலந்தானில்லாத சண்டாள சண்டாளர்கள் ஆகிலும் வலந்தாங்கு சக்கரத்தண்ணல் மணிவண்ணர்காளன்னு உள்கலந்தார் அடியார்.
யார் வேணா எந்த ஜாதி சண்டாள ஜாதியில கூட பிறந்திருக்கட்டும், ஆனால் அவன் பகவத் பக்தன், மணிவண்ணனுக்கு பக்தன் இருந்தால் அவன் திருவடியை என் தலையால தாங்குகிறேன்னு நம்மாழ்வார் தெளிவா பாடியிருக்கார். இந்த பாட்டுக்கு இப்ப அந்த நம்பிள்ள நன்னா பொருள் விளக்கமா சொல்லிட்டு இருக்கார். வந்திருந்தவனுக்கு பணக்காரனுக்கு தோணித்து, அப்படிப்பட்ட பக்தர்களுக்குள்ள இவரும் ஒருத்தர் தானே, ஆனா அவரை வணங்க மாட்டேன்னு நம்ம பிடிவாதம் பிடிஞ்சிட்டு ஆணவத்தோட நாம மேல உக்காண்டி இவரை சொல்ல சொல்லியிருக்கமே, கடைசியில ஆழ்வார் பாட்டை கத்துக்கு வந்துட்டு அவர் உள்ளத்தின்படி நாம நடக்காத இருக்கமே, அவரே இந்த பக்தனுக்கு பக்தனைத்தானே கொண்டாடுறார். ஆழ்வார் என்னன்னு பாடியிருக்கார்? அடியார் அடியார் அடியார்ந்த வையமுண்டாலிலை அன்னவசம் செய்யும் படி யாது மெல்குழவிப்படி அந்த பிராந்தனக் அடியார் அடியார் தம்மடியார் அடியார் தமக்கடியார் அடியார் தம்மடியார் அடியோங்களே அடியவனுக்கு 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 அடியவன். 7 தலைமுறை பக்த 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 அடியவனுக்கு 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 அந்த கடைநிலை தொண்டனுக்கு நான் தொண்டன்றார். தொண்டர் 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 தொண்டன் சடகோபன் சொல்லாயிரம். அப்ப தொண்டனுக்கு தொண்டன் ஆழ்வார் இவ்வளவு ஆச்சரியமா பாடிருக்கச்சே, நாம போய் அந்த தொண்டர்கள்ல ஒத்தர நமஸ்கரிக்க மாட்டோம்னு சொல்லிட்டோமே, தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்கு, இது ஆழ்வார் உள்ளத்துக்கு ஏத்ததில்லை. அதனால சட்டுன்னு எழுந்திருந்தான், புஸ்தகத்தை மூடினா, தடால்னு கீழே விழுந்தான். அந்த சுவாமி திருவடியை பிடிச்சுன்னு ஓன்னு அழுதான். சாமி தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கணும், உம்மை சேவிக்க மாட்டேன்னு சொன்னேன், தப்பா போச்சு. அந்த சுவாமி என்ன பண்ணார், எங்க ஆச்சாரியன் என்ன ஆணையிட்டு இருக்கார், உங்ககிட்ட நமஸ்காரம் பெத்துக்காம சொல்லணும்னு தான் என்ன சொல்ல சொன்னார் அவர். நீர் எப்ப சொன்னீரோ இனிமே உனக்கு ஒன்னும் உபன்யாசமே கிடையாது, புஸ்தகத்தை மூட்டார். வந்தவன் பார்த்தா சேவிக்க மாட்டேன்னு சொல்லச்சே விஷயம் கிடைச்சது, சேவிக்கிறேன்னு ஒத்துக்குச்சே சொல்லவே மாட்டேங்கிறார். திரும்ப அந்த ஆச்சாரிய இடத்துல போய் அவர் காலை பிடிச்சு, சுவாமி நானே நமஸ்காரம் பண்றேன், இவர் கொஞ்சம் திரும்பி தொடர்ந்து சொல்ல சொல்லுன்னு கேள்னு வந்தாலும். இப்ப எதுக்கு தெரியுமோ அந்த கதை சொன்னேன்? 700 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனிதனை போய் மனிதன் தொழணுமான்னு அன்னைக்கே கேள்வி வந்துடுத்து. இது அப்பவே இருந்தா பக்தனுக்கு பக்தனா இருக்கிறது எங்கேயானு வருமா? சுலபத்துல வராது. ஆனா பெருமானுக்கு பக்தனா இருக்கிறத விட பக்தனுக்கு பக்தனா இருக்கிறதுனா நிறைய நிறைவுகள் இருக்கு, நிறைய எளிமை இருக்கு. என்ன எளிமை இருக்கு? கண்டிப்பா நம்ம காரியம் நடந்தே தீருமா? அடியான்னு சொல்லிக்கிறத விட அடியார்க்கடியான்னு சொல்றது கலியுகத்துல எவ்வளவு எளிமையானது. இதுக்குன்னு சில இடங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அது என்னங்கிறதையும் நாளைக்கு சொல்றேன். மேற்கொண்டு பொதுவா இந்த சமுதாயத்தை குறித்தும் இயற்கையை குறித்தும் ஜீவராசிகளை குறித்தும் கலியுகத்துல என்ன தர்மத்தை பீஷ்மாச்சாரியர் உபதேசம் பண்ணியிருக்கார், அவர் என்ன உபதேசம் பண்ணாருங்கிறதையும் நாளைக்கு கூறுகிறேன்.